Back to our channel. TNPSC Group 4 தேர்வு மாதிரி வினா விடை. பொதுதமிழ் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். ஆயிரம் முகங்கள் கொண்டது வாழ்க்கை. அதை புரிந்து கொள்ளவும் சரியாக வாழவும் புத்தக படிப்பு அவசியம் என்று கூறியவர் காந்தி, அண்ணா, நேரு, திருவிகா. விடை நேரு. தமிழ் பட உலகில் பேசும் பட தந்தை என புகழப்படுபவர் Subramaniam, Major Watts, Nataraja Mudaliar, TR. Sundaram. விடை கே. சுப்பிரமணியம். கரகாட்டத்திற்கு இசைக்கப்படும் இசைக்கருவிகள் நையாண்டி மேள இசை, நாகாசுரம், தவில், பம்பை. ஆப்ஷன் 1 2 சரி, 1 2 3 சரி, நான்கும் சரி, 3 சரி. விடை நான்கும் சரி. மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்தடை தாமம் நிரைதாழ்ந்த பந்தர்கீழ் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? திருப்பாவை, திருவாய்மொழி, நாச்சியார் திருமொழி, பெருமாள் திருமொழி. விடை நாச்சியார் திருமொழி. நதியின் கால்கள் யாருடைய நூல்? பாவண்ணன், நாகூர் ரூமி, வரதராசனார், உதயமூர்த்தி. விடை நாகூர் ரூமி. ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை. பாடலும் அப்படித்தான் என்று கூறியவர் மு. மேத்தா, பசுவையா, நா. பிச்சமூர்த்தி, ஈரோடு தமிழன்பன். விடை ஈரோடு தமிழன்பன். கீழ்கண்டவற்றுள் சிற்பி பாலசுப்பிரமணியத்தின் கவிதை நூல் எது இல்லை? ஒளிப்பறவை, ஒரு கிராமத்து நதி, பூஜ்யங்களின் சங்கிலி, ஒளி சேர்க்கை. விடை ஒளி சேர்க்கை. தவறானது எது? வேங்கட மகாலிங்கம் ஓரங்க நாடகங்களில் சிறந்தவர். சயன்ஸுக்கு பலி நா. பிச்சமூர்த்தியின் முதல் சிறுகதை. 1932 கலைமாமணி பரிசை பெற்றார். ஹனுமன், நவ இந்தியா ஆகிய இதழ்களில் துணை ஆசிரியர். விடை 1932 கலைமாமணி பரிசை பெற்றார். புனலிடை மூழ்கி பொழிவிடை உழவி இது யாருடைய வரிகள்? அண்ணா, மூவா, திருவிகா, முடியரசன். விடை அண்ணா. பொறுத்துக. எட்வார்டு மைபிரிட்ஜ் ஒருவர் மட்டும் பார்க்கும் படக்கருவி. எடிசன் இயக்கப்படம். ஈஸ்ட்மன் ஓடும் குதிரையை வைத்து இயக்கப்படம். பிரான்ஸ் ஜென்ஸ் படச்சுருள். 2 4 3 1, 3 1 4 2, 2 3 1 4, 4 2 3 1. விடை 3 1 4 2. நாயக்கர் காலத்தில் சிறந்து விளங்கிய சிற்பக்கலை. கற்சிற்பம், செப்பு திருமேனி, மரக சிற்பம், தந்த சிற்பக்கலை. விடை தந்த சிற்பக்கலை. தேவராட்டத்தில் எத்தனை கலைஞர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்பது மரபு? 3 முதல் 13, 8 முதல் 10, 10 முதல் 13, 8 முதல் 13. விடை 8 முதல் 13. களத்து மேடுகளில் நிகழ்த்தப்பட்டது எது?
புலியாட்டம், காவடியாட்டம், குடக்கூத்து, தெருக்கூத்து. விடை வந்து தெருக்கூத்து. ஒரு முகத்தை உடைய முரசு வகையை சேர்ந்தது எது? மத்தளம், முழவு, பனிநிலம், சேகண்டி. விடை வந்து முழவு. சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று யார் கூற்று? சச்சிதானந்தன். விடை. கூற்றுகளை ஆராய்க. நாகூர் ரூமி. கப்பலுக்கு போன மச்சான் எனும் நாவல் நாகூர் ரூமியால் இயற்றப்பட்டது. இவரது இயற்பெயர் முகமது ராபி. நதியின் கால்கள், சொல்லாத சொல் இவரது கவிதை தொகுதிகள். ஆப்ஷன் 1, 2, 3 தவறு, 1, 2 சரி, 2 மட்டும் சரி, 1, 2, 3 சரி. விடை வந்து 1, 2, 3மே சரி. பொறுத்துக. சாகித்ய அகாதமி விருது அன்பளிப்பு 1970, சக்தி வைத்தியம் 1979, முதலில் இரவு வரும் 1987, அப்பாவின் சிநேகிதர் 1996, மின்சார பூ 2008. 3 4 1 2 5, 2 4 3 1 5, 5 4 3 2 1, 1 2 3 4 5. விடை வந்து 1 2 3 4 5. நாட்டுப்புற இயல் ஆய்வு எனும் நூலை தொகுத்தவர் யார்? ராதாகிருஷ்ணன், நெல்லை சு. சுத்து, முத்தையா, சு. சக்திவேல். விடை வந்து சு. சக்திவேல். கண்ணுள் வினைஞர் என்று புகழப்படுபவர்கள்? அம்பு எய்தவர்கள், காளையை அடக்குபவர்கள். நடன கலைஞர்கள், ஓவியம் வரைபவர்கள். விடை வந்து ஓவியம் வரைபவர்கள். கலாம்காரி ஓவியங்கள் அதிகம் காணப்படக்கூடிய மாநிலம்? கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, ஒடிசா. விடை வந்து ஆந்திரா. திரைக்கவி திலகத்தின் பிறந்த ஊர்? மேலக்குடிக்காடு, இடலாக்குடி, சிறுகூடல்பட்டி, செங்கப்படுத்தான் காடு. விடை வந்து மேலக்குடிக்காடு. கீழ்கண்டவற்றுள் பசுவையாவின் நூல்கள் எது இல்லை? ஒரு புளியமரத்தின் கதை, ஜே. ஜே. சில குறிப்புகள், குழந்தைகள், பெண்கள், ஆண்கள், சுடுபூக்கள். விடை வந்து சுடுபூக்கள். தமிழர் நான்கு பேர் சேர்ந்து ஒரு மனமாய் ஒன்றை நடத்த முடியாது, நடத்தினாலும் அது நெடுங்காலம் நீடிக்காது என்று கூறியவர் யார்? மு. வரதராசனார், பேரறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, மகாத்மா காந்தி. விடை வந்து மு. வரதராசனார். தமிழகத்தில் இன்று காணப்பெறும் குடைவரைக் கோயில்களில் மிகவும் பழமையானது எவ்வூரில் உள்ளது? கோவில்பட்டி, பிள்ளையார்பட்டி, ஆண்டிப்பட்டி, உசிலம்பட்டி. விடை வந்து பிள்ளையார்பட்டி. பாண்டியர் கால சிற்பக்கலைக்கு சான்றாக திகழும் கோயில் சிற்பம் எது? கழுகுமலை வெட்டுவான் கோயில் சிற்பம், தஞ்சை பெரிய கோயில், மாமல்லபுரம் கடற்கரை கோவில், கங்கை கொண்ட சோழபுரம். கழுகுமலை வெட்டுவான் கோயில் சிற்பம் தான் விடை. எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காணப்படுவது ஆகியவையுமே மொழியே ஆகும் என்று கூறியவர்? வரதராசனார், மறைமலை அடிகள், தேவநேய பாவாணர், பரிதிமாற் கலைஞர். விடை வந்து மு. வரதராசனார். கோயில்களில் நான்கு புறங்களிலும் நான்கு கோபுரங்கள் எழுப்பப்பெறும் மரபு யார் காலத்தில் தொடங்கியது? இரண்டாம் குலோத்துங்கன், ராஜராஜன், விசித்திர சித்தன், ராஜேந்திரன். விடை வந்து இரண்டாம் குலோத்துங்கன். கோட்டோவியங்கள் எனப்படுவது நேர்கோடு வரைவது, கோணக்கோடு வரைவது, வளைகோடு வரைவது, மூன்று கோடுகளை கொண்டு வரைவது. விடை வந்து மூன்று கோடுகளை கொண்டு வரைவது. தேவராட்டம் எவ்வகை நிகழ்வாக ஆடப்படுகிறது? அழகியல், நடப்பியல், சடங்கியல், வாழ்வியல். விடை வந்து சடங்கியல். அர்ஜுனன் தபசு எனப்படுவது பொருள் வேண்டி நிகழ்த்தப்படுவது, அருள் வேண்டி நிகழ்த்தப்படுவது, மழை வேண்டி நிகழ்த்தப்படுவது, அமைதி வேண்டி நிகழ்த்தப்படுவது. விடை வந்து மழை வேண்டி நிகழ்த்தப்படுவது. சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கை கண்ணானை பாடலோர் எம்பாவை என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எவை? திருப்பாவை, திருவாசகம், திருமந்திரம், திருவாய்மொழி. விடை வந்து திருவெம்பாவை. பொறுத்துக. அறமும் அரசியலும் திலகவதி, எண்ணங்கள் பாவண்ணன், கல்மரம் உதயமூர்த்தி, யானை சவாரி மு. வரதராசனார். 4 3 1 2, 3 4 1 2, 1 2 3 4, 3 2 1 4. விடை வந்து 4 3 1 2. பொறுத்துக. தமிழர் நாகரிகமும் பண்பாடும் க. ராஜன். தமிழகம் வரலாறும் தமிழர் பண்பாடும் வித்யானந்தன். தமிழர் சால்பு ராசமாணிக்கனார். தொல்லியல் நோக்கியல் யா. தட்சிணாமூர்த்தி. ஆப்ஷன் வந்து 4 3 2 1, 1 2 3 4, 3 2 1 4, 2 4 1 3. விடை வந்து 4 3 2 1. மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும் எனும் நூலை படைத்தவர் யார்? சுத்தானந்த பாரதி, வ. வே. சு. ஐயர், திருவிக, இவர்களில் எவருமேயிலா. விடை வந்து திருவிக. இருமுறை சாகித்ய அகாதமி விருது பெற்றவர்? தருமு சிவராமு, சி. மணி, சிற்பி அப்துல் ரஹ்மான். விடை வந்து சிற்பி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள்.